நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் கிளைமேட் டைமுக்கு டைம் மாறிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய கிளைமேட்டில் இன்றைக்கி பொழுதுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். இடி இடிக்கிறதுலேருந்து மின்னல் மின்றது முதற்கொண்டு காற்றோட சுழற்சி மாறுபாடு எப்படி இருக்குது, இந்த இடத்துல வெப்பநிலை எப்படி இருக்குது, இன்றைய பொழுதுல எப்படி இருக்குது இப்படின்ற மாதிரி பலவிதமான கேள்விகளை வச்சு இந்த வீடியோ கொண்டு போக போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, வெதர் அண்ட் ரேடார் அப்படின்ற இந்த அப்ளிகேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிற அப்ளிகேஷன். இதில் கேட்கக்கூடிய பர்மிஷனுக்கு நெக்ஸ்ட்டு கொடுத்து அலோவ் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷனை ஆன் பண்ண சொல்லும், அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு எந்த அளவுக்கு ரியல் டைமில் ஒர்க் ஆகுது அப்படின்றத இதோட டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு கரண்ட் லொக்கேஷன் என்ன அப்படின்றது இங்கே ஷோ ஆகும். எந்த ஏரியா, இப்போ என்ன செல்சியஸில் வெப்பநிலை இருக்குது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். இது நீங்கள் ரியல் டைமாக அடுத்த 2 நாளைக்கு இதில் பார்த்துக்க முடியும். இதில் முக்கியமானதே பார்த்தீங்கன்னா weather radar, rain radar, wind ரேடார்னு சொல்லிட்டு செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பலவிதமான டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வானிலை அறிக்கையில் மேக சுழற்சி இதை எல்லாமே காண்பிக்கிறதுக்காக அந்த வரைபடம் காமிப்பாங்க இல்லையா, அதே போல் வரைபடத்தை இங்கே நம்ம லைவாக பார்க்க முடியும். இதில் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ உதாரணத்துக்கு ஓவராலாக நம்ம இங்கே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எந்த இடத்துல எந்த மாதிரி கிளைமேட் இருக்குது அப்படின்றது எல்லாமே. ஸோ இதை நான் வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெயின் ரேடார்லேருந்து போகலாம். இப்போ எந்தெந்த பகுதியில் மழை வரும் வராது அப்படின்றத இந்த ப்ளூ கலர் வந்துட்டு நமக்கு காண்பிக்கும்.
நீங்கள் இங்கே தெரியக்கூடிய மெனுலேயே நீங்கள் அக்சஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் அங்கே மெனு பார்க்கு போகணுன்றது அவசியம் கிடையாது. நான் ஏன் மெனு பார்க்கு போயிட்டு காட்டுறேன் அப்படின்னா, நம்ம எந்த இதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்றத இங்கே டெக்ஸ்ட்டாக ஷோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம அதுக்கான மீனிங்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ரெயின் ரேடார் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் இதே போல் அமைப்பு தெரிகிறது எல்லாமே ரெயின் வர்றதுக்கு, அதாவது மழை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், அங்கங்கேயும் ஐக்கானில் ஷோ பண்ணுவாங்க. இந்த ப்ளூ கலரில் தெரியக்கூடிய பகுதிகளில் மழை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ என்னோடய பகுதியில் மழை வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, மழையும் இப்போ வரலை. அடுத்தது வெதர் ரேடாரில் உங்களோட கரண்ட் வெப்பநிலை என்னன்றதை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய பொழுதில் உங்களுக்கு அதிகபட்சம் எவ்வளோ வெப்பநிலை போயிருக்கு, குறைந்தபட்சம் எவ்வளோ வெப்பநிலை போயிருக்கு அப்படின்றத கூட தெரிஞ்சுக்க முடியும். டேட்டா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நீங்கள் உங்கள் பகுதியை ஜூம் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் மினிமம் அப்படின்றத அழுத்துனீங்க அப்படின்னா உங்கள் பகுதியில் வந்துட்டு மேக்ஸிமம் எவ்வளோ போயிருக்கு, மினிமம் எவ்வளோ போயிருக்குன்றது எல்லாமே சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ சேலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் 26 இந்த ரேஞ்சில் தான் போயிருக்கு. நீங்கள் இப்போ மினிமம் வச்சுருக்கேன். இப்போ இதே மேக்ஸிமம் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 31 போயிருக்கு, மினிமமில் 24 வந்திருக்கு. நீ பொழுதில் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை இந்த ரேஞ்சில் எங்கள் ஏரியாவில் அடிச்சிருக்கு, கரெக்டாக தான் இருக்குது. இந்த ரேஞ்சை தாண்டலை. எப்படின்னா நான் லைவாக ஃபீல் பண்ணதை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது விண்டு ப்ரெஷர். நம்ம வந்துட்டு காற்று வந்துட்டு சுழற்சியில் எந்த பகுதியில் நோக்கி எப்படி போகுது அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். இப்போ உங்கள் பகுதியில் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மேப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். காற்றோட்டத்தை பயன்படுத்தியும் பலவிதமான வேலைகள் இருக்குது. ஸோ அதனால் காற்றோட்டத்தை தெரிஞ்சுக்கிறதும் அவசியம், ரொம்பவே முக்கியம். இந்த காற்றோட்ட திசையில் தான் மேகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அடுத்தது பார்க்க போகிறது லைட்டிங்கு. இந்த மின்னல் இடி தாக்கிறது இதெல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். எந்த பகுதியில் எப்போ என்ன நடக்கும் அப்படின்றதே தெரியாமல் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லைட்டிங் வந்துட்டு ஓரளவு தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் வரக்கூடிய டேட்டா முழுக்க முழுக்க அக்யூரேட் அதிகமாக இல்லை, இருந்தாலும் ஓரளவு மேட்ச் ஆகுது. நான் பயன்படுத்தின வரைக்கும் இந்த லைட்டிங் மட்டும் எனக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு டேட்டா மேட்ச் ஆகலை, மற்றபடி ஓரளவு ஓகே தான். இதே போல் ரெட் கலர் காட்டி சுற்றிலும் ஒரு சர்க்கிள் கவர் ஆகுது இல்லையா, அந்த சர்க்கிளில் இருக்கக்கூடிய இடங்களில் மின்னல் தாக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எந்தெந்த பகுதியில் அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இவங்க பாருங்கள், அந்த ரெட் கலர் சர்க்கிளை பயன்படுத்தி ஷோ பண்ணுறாங்க. இதை பார்க்கறதுக்கு நம்ம சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுற வரைக்கும் ரியல் டைமில் எனக்கு ஓரளவு ஒர்த்துனே சொல்லலாம். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்யூச்சரில் நல்லதாக ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பா.